ஹைடியஸ் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த பிளண்டர் ஸ்பாஞ்ச் பாருங்கள், எவ்வளோ அடிபட்டு போயிருக்குன்னு சொல்லிட்டு ஒரு மேக்கப் தான். இந்த மேக்கப் வந்து மஞ்சள் நீராட்டு விழா மேக்கப் அப்படின்னும் போது அதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு டென் டைப்ஸ் ஆஃப் மேக்கப் நாம் போட்டிருந்தோம் ஒரே ஒரு ஸ்கின்னுக்கு தான். அதனால பிளண்டர் ஃபுல்லாக நிறைய ஃபவுண்டேஷன், நிறையா வந்து செட்டிங்ஸ் பவுடர் எல்லாம் அதில் ஃபுல்லாக ஆட் ஆகியிருந்தது. அதை எப்படி க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு போகும்போது தான் உங்களுக்கு சரி இந்த வீடியோ கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு நாங்கள் எடுத்திருக்கோம். Chennai Azhagi இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படி பார்க்குறீங்க அப்படின்னா இதில் நிறைய கிளாஸ் வீடியோ இருக்கும், உங்களை அப்டேட் பண்ணுற கிளாஸஸாக இருக்கும், பாருங்கள். நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த பிளண்டர் ஸ்பாஞ்சில் நான் என்ன யூஸ் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்கன்னா, என்னுடைய ஃபேஸ் வாஷ் தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். நிறைய பேர் வந்து ஷாம்பு வச்சு வாஷ் பண்ணி நான் பார்த்துருக்கேன். நம்ம வந்து ஷாம்பு இல்லைன்னா ஃபேஸ் வாஷ் அப்படின்றோம். ஷாம்பு யூஸ் பண்ணுறதா இருந்தால் சல்ஃபேட் இல்லாத ஷாம்பு எடுத்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு ஃபேஸ் வாஷ் எடுத்துக்கோங்க, இது பெட்டராக இருக்கும். ஃபேஸ் வாஷில் கிளிசரின் தான் நிறையா இருக்கும் அப்படின்றதுனால ஸ்கின்னை வந்து பாதிக்காது. ஏன்னா ஷாம்புவில் வந்து சல்ஃபேட் இருக்கும், பாரஃபின் இருக்கும், அதனால கெமிக்கல்ஸும் ஆட் ஆகிருக்கும். அப்போ உங்களுக்கு வந்து ஸ்கின்னுக்கு யூஸ் பண்ணுற ஸ்பாஞ்ச் வந்து ஸ்கின்னை பாதுகாக்கிறதுக்கு இந்த பிளண்டர் ஸ்பாஞ்சும் ரொம்ப ரொம்ப முக்கியமாக பங்கு வகிக்குது. சரிங்களா? இப்போ நீங்கள் ஒரு காஸ்ட்லியான ஃபவுண்டேஷன் வாங்கிட்டீங்க, காஸ்ட்லியான பவுடர் வாங்கிட்டீங்க, ஐஷேடோ பேலட் வாங்கிட்டீங்கன்னா அதுவே போதுமான்னு கேட்டிங்கன்னா அது மட்டும் போதாது. நீங்கள் யூஸ் பண்ணுற ப்ரஷ்ஷும் பிளண்டர் ஸ்பாஞ்சும் ரொம்ப முக்கியம். பாருங்கள், முதல்ல எப்படி இருந்தது இந்த பிளண்டர் ஸ்பாஞ்ச், இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கே ரொம்ப ஆச்சரியம் தான். எங்களுடைய ஃபேஸ் வாஷ் வச்சு தான் நாங்கள் யூஸ் பண்ணியிருக்கோம் இந்த பிளண்டர் ஸ்பாஞ்சை. ஃபேஸையுமே ரொம்ப நல்லா அழகாக க்ளீன் பண்ணோம். நம்ம சஃப்ரான் ஃபேஸ் வாஷ் வச்சு தான் இதை யூஸ் பண்ணியிருந்தோம். பாருங்கள், முதல்ல எவ்வளோ அழுக்காக இருந்தது, இப்போ எப்படி மாறி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு அடுத்து நம்ம பார்க்க போகிறது ப்ரஷஸ். ப்ரஷஸையும் சேம் அதே மெத்தடில் தான் நான் வாஷ் பண்ண போகிறேன். வாஷ் பண்ணுறது என்ன ஒரு பெரிய விஷயமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் பெரிய விஷயந்தான். காரணம் என்னென்னா, ப்ரஷஸில் மேலே வந்து ப்ரஷ் இருக்கும், கீழே வந்து பார்த்திங்கன்னா ஹேண்டில் பண்ணுறதுக்கான ஒரு ஸ்டிக் இருக்கும். இதுக்கு இடைப்பட்ட இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டீல் இருக்கும். இந்த ஸ்டீல் தான் வந்து ப்ரஷ்ஷையும் ஹேண்டில் பண்ணக்கூடிய அந்த ஸ்டிக்கையும் இணைக்கக்கூடியது. இப்போ அதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு கம் மாதிரி ஜாயின் பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த கம் எதுக்காக உபயோகப்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த ஸ்டீல் வச்சு ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்காக அந்த கம் யூஸ் பண்ணியிருப்பாங்க. அதை நீங்கள் தண்ணியில் அப்படியே நேரடியாக போட்டு வாஷ் பண்ணும்போது என்ன ஆகும்னா அந்த கம்முடைய தன்மை குறையும். அப்போ உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா ப்ரஷஸ் தனியாகவும் அந்த ஹேண்டில் தனியாகவும் கழண்டி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒவ்வொரு சமயம் அந்த ப்ரஷஸில் இருக்கக்கூடிய அந்த ப்ர அந்த த்ரெட் மாதிரி இருக்கு இல்லையா, அந்த சாஃப்டாக ஸ்கின்ல அப்ளை பண்ணக்கூடிய ப்ரஷ் இருக்கு இல்லையா, அது தனித்தனியாக பிரிஞ்சு வரும். அது ஒரு ஹேர் மாதிரி இருக்கும். அந்த ஹேர் வந்து தனித்தனியாக பிரிஞ்சு வந்துடும். அதனால நமக்கு ஃபேஸில் யூஸ் பண்ணுறதுக்கு நிறைய ஸ்ட்ரகிள் ஏற்படும். அதை தனியாக ஹேண்டில் தனியாக மாறி ம கழண்டி வந்துடும், அந்த ஸ்டீல் தனியாக வந்துடும், ப்ரஷ் தனியாக வந்துடும். அது அதனால தான் நம்ம என்ன பண்ணணும்னா இந்த மாதிரியான ஒரு டப்பு எடுத்துக்கோங்க. அதாவது அகலமான பாத்திரம் எடுத்துக்காமல் இந்த மாதிரி டப்பு எடுத்துட்டிங்க அப்படின்னா கீழே அந்த ப்ரஷ் மட்டும் நனையக்கூடிய அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் ஃபேஸ் வாஷ் யூஸ் பண்ணிக்கோங்க. நல்ல ஃபேஸ் வாஷால் மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த ப்ரஷஸ் எல்லாம் அதில் போட்டுட்டிங்க அப்படின்னா என்னாகும், ப்ரஷ் மட்டும் நனையும். அந்த ஸ்டீல் வந்து என்னாகும்னா அந்த கம் பகுதி ஸ்ட்ராங்காக இருக்கும். தண்ணியில் ஊறினா தானே அது தனித்தனியாக கழண்டி வரும். அது ஊறாத மாதிரி ப்ரஷ் மட்டும் நனையிற மாதிரி வாட்டரை எடுத்துக்கோங்க. அதில் ஃபேஸ் வாஷ் நனைச்சிக்கோங்க. அதில் குறைஞ்சபட்சம் ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அதில் ஊற விடுங்க. ரொம்ப நேரம் ஊற விடாதீங்க. டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஊறினாலே போதும். அதுக்கப்புறம் அந்த ஃபேஸ் வாஷ்லேருந்து நல்லா எடுத்துட்டு அதுக்கப்புறம் நார்மல் வாட்டரில் ஒரு டைம் வாஷ் பண்ணுங்கள். இன்னொரு நார்மல் வாட்டரில் ஒரு டைம் வாஷ் பண்ணுங்கள். அப்படி வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா டர்க்கி டவல்லையோ டிஷ்யூ கிளாத்லேயோ நல்லா அழுத்தி பிடிக்கிறது அந்த மாதிரிலாம் இருக்க வேண்டாம். டர்க்கி டவல் எடுத்துகிட்டு அதில் அந்த ப்ரெஷ்ஷை வச்சிட்டிங்கனாலே போதும். என்ன ஆகும்னா அதில் இருக்க ஈரம் ஃபுல்லாக அதை அப்சர்வ் பண்ணிக்கும். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலான்னா ப்ளோ ட்ரை ப்ளோ ட்ரையில் ஹீட்டாக யூஸ் பண்ணாமல் கொஞ்சம் கூலாக இருக்கக்கூடிய ப்ளோ ட்ரை யூஸ் பண்ணுங்கள். ஏன் ஹீட்டாக யூஸ் பண்ண வேணாம், ஹாட் ப்ளோ ட்ரை கொடுக்க வேணாம் அப்படின்னா ஹாட் ப்ளோ ட்ரை வந்து ப்ரஷஸை ஹார்டாக மாற்றும். ரெண்டாவது உங்களுக்கு அது டேமேஜ் ஆகிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. அதே கூல் ப்ளோ ட்ரையாக இருந்ததுன்னா அது இயற்கையான காற்றுல எப்படி ட்ரை ஆகுமோ அந்த மாதிரி ட்ரை ஆகிடும். அதுக்கப்புறம் இதில் வந்து நான் வந்து பார்த்திங்கன்னா ஐலைனர் யூஸ் பண்ணக்கூடிய ப்ரெஷ்ஷை மட்டும் தனியாக எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா அது வாட்டர் ப்ரூஃப் ஐலைனர் தான் நம்ம யூஸ் பண்ணியிருப்போம். அப்போ நம்ம ப்ரெஷ்ஷஸ் வந்து யூஸ் பண்ணும்போது வாட்டரில் யூஸ் பண்ணும்போது ஃபேஸ் வாஷில் இருக்கக்கூடிய தன்மைகள் சிலது போகும், சிலது போகாமல் இருக்கும். அதனால் நான் ஒன் ட்ராப் ஆயில் வச்சு நல்லா அந்த பிளண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃபேஸ் வாஷில் ஒரு முறை நான் வாஷ் பண்ணுறேன். இப்படி வாஷ் பண்ணுறதுனால ப்ரெஷ்ஷை வந்து ரொம்ப க்ளீனாக வச்சுக்க முடியும். மெயினு நீங்கள் வாஷ் பண்ணக்கூடியது பிளண்டர் ஸ்பாஞ்சு, ஃபவுண்டேஷன் ப்ரஷஸ்ஸு, அதேமாதிரி கன்சிலர் ப்ரஷஸ்ஸு, ஐப்ரோ ப்ரஷஸ்ஸு. ஏன்னா இது வந்து நம்ம கண்ணுக்கு யூஸ் பண்ணியிருப்போம். கண்ணுக்கு யூஸ் பண்ணும்போது ஒருத்தவங்களுடைய கண்ணு தண்ணி வந்திருக்கும், அதில் அதில் ப்ரஷ்ஷில் ஒட்டி இருக்கும். அப்போ அதோடய இன்னொருத்தவங்களுக்கு நம்ம யூஸ் பண்ண முடியாது. எல்லா ப்ரஷ்ஷையும் நீங்கள் வாஷ் வாஷ் பண்ணலைனாலும் நான் இப்போ சொன்ன இந்த மூணு நாலு ப்ரஷஸ் மட்டுமாவது ஒவ்வொரு க கிளைண்ட்டு அட்டன் பண்ணிட்டு வந்த உடனேயும் கண்டிப்பாக வாஷ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ப்ளைன் வாட்டர்லேயும் நீங்கள் வாஷ் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்கும். சரிங்களா? சரி, இன்றைக்கி வாஷ் பண்ணுறதுக்கு நிறைய மிஷின்ஸ்லாம் வந்துருச்சு, நிறைய டெக்னிக்கெல்லாம் வந்துருச்சு. ஏன்க்கா நீங்கள் இந்த இதே யூஸ் பண்ண கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லாராலையும் எல்லா மிஷின்ஸையும் காஸ்ட்லியான ப்ராடக்ட்டையும் வாங்கி யூஸ் பண்ண முடியாது. இது மெயின் பிகினர்ஸ்க்காக மட்டுமே கிடையாது. அடிக்கடி மேக்கப் போகிறவங்களுக்கும் நம்ம யூஸ் பண்ணுறது தான். ஆனால் பிகினர்ஸ்க்கு வந்து காஸ்ட்லியான ப்ராடக்ட் வாங்கி வச்சு யூஸ் பண்ணுறது சிரமமான ஒரு விஷயம், சரிங்களா? அப்போ நீங்கள் இந்த மாதிரி யூஸ் பண்ணிட்டீங்கன்னா செலவில்லாமல் உங்கள் வீட்டில் இருந்தே ஹைஜீனிக்காக உங்கள் ப்ராடக்டை நீங்கள் வச்சுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பேசிக்கலாக ஒரு மேக்கப் போனால் கூட ஒரு காஸ்ட்லியான ப்ரஷஸ் தான் வாங்கி வச்சுருப்பீங்க. அப்போ ஒரு காஸ்ட்லியான ப்ரஷஸ் வாங்குற உங்களுக்கு மிஷின் வாங்க தெரியாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, மிஷின் எல்லா நேரமும் நமக்கு உதவாது. இது வந்து ஈஸியாக ஹேண்டில் பண்ண முடியும் அப்படின்றதுனால தான் உங்களால் காஸ்ட்லியான மிஷின்லாம் வாங்கி வச்சு யூஸ் பண்ண முடியும்னா யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி முடியாதுன்ற பட்சத்தில் இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் இன்றைக்கி வரைக்குமே என்னோடய ஃபேஸ் வாஷில் தான் வாஷ் பண்ணுறேன். அந்த வாஷ் பண்ணுறதை தான் உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். மேக்கப் துறையில் சின்ன சின்ன விஷயங்களை கூட ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். அப்போ தான் ஸ்கின் அலர்ஜி ஆகாமல் பார்த்துக்க முடியும். ஏன்னா நம்மளுடைய ஒர்க்கு அழகாக இருக்குன்றதை தாண்டி ஆரோக்கியமாகவும் இருக்கணும் இல்லையா?